Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done.
திருத்தப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்களை வைத்து பொது வேலை வாய்ப்பை நீக்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு கட் ஆஃப் மார்க் வந்து அப்டேட் ஆனா அதுக்கு என்னெல்லாம் செய்யறது? ஸோ இந்த மாதிரியான கொஷின் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவில் அதற்கான டீட்டெயில்ஸை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொஷின் வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் எதற்காக கேட்டிருக்காங்கன்னா, பொதுவாக கவர்மெண்ட் ஜாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணும்போது அதில் இருக்கிற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே நீங்கள் வந்து கம்பைல் பண்ணியிருப்பீங்க. எக்ஸாம்பிள், அந்த டாக்குமெண்ட்ல நீங்கள் வந்து என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, எவ்வளோ கட் ஆஃப் வந்து இருக்கணும், அந்த கட் ஆஃப் இருக்கக்கூடிய பர்சன் தான் இந்த வேலை வாய்ப்பை எடுப்போம், இந்த பர்டிகுலர் எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு வேலைக்கு ஏற்ற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நபர் வேலைக்கு அப்ளை பண்றாரு, அதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்றாங்க, அதனால அந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்றாங்க, அந்த வேலைக்கான இன்டர்வியூ வந்து போகும், அதுக்கடுத்து ஜாப் வந்து கிடைக்குது. இப்போ இந்த ஜாப் கிடைச்சி அதற்கான ஆஃபர் லெட்டரும் உங்களுக்கு கவர்மெண்ட்ல கிடைக்கும் போது சடனாக வந்து கட் ஆஃப் சேஞ்சஸ் வந்து பண்றாங்க. அப்படி சேஞ்சஸ் பண்ணும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலை, அதற்கான ஆஃபர் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. பட் கட் ஆஃப் புதிய விதிகள் மாற்றம் ஏற்பட்டதுனால அந்த விதியின் பிரகாரம் இவங்களுக்கு வந்து நாங்கள் ஆஃபர் வந்து இஷ்யூ பண்ண மாட்டோம், ஜாப்ல வந்து ஜாயின் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. இது வந்து கான்ட்ராக்ட் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, இல்லை பெர்மனன்ட் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, ஒரு நபர் வந்து ஒரு வேலையை கொடுக்குறாங்கன்னா அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுக்குறாங்க, அதை ஃபுல்ஃபில் பண்ணணும். அப்படி ஒரு கட்டத்தில் இருக்கும்போது என்ன நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றத கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி நம்ம எப்பவுமே உதாரணமா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். இன்னைக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து உதாரணமா பார்க்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற ஜட்ஜ்மெண்ட்ல இதே மாதிரி ஒரு வழக்கு வந்து வருது. அந்த வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டீச்சர் வேலைக்காக, லெக்சரர் ஜாப்க்காக ஒரு கட் ஆஃப் மார்க் வைக்கிறாங்க. அந்த பர்டிகுலர் அடிப்படையில ஒரு நபர் வந்து வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்றார். அவருக்கு அந்த வேலையும் வந்து கிடைக்குது, government job. But offer issue பண்ணல, இன்டர்வியூ வந்து கிளியர் பண்ணியாச்சு, இன்னும் ஒரு 10 டேஸ்ல வந்து உங்களுக்கு ஆஃபர் இஷ்யூ பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எவிடன்ஸ் மட்டும் இவருக்கு வந்து பாஸ் பண்றாங்க. அதை வந்து எவிடன்ஸா வைக்கிறாரு அந்த மெசேஜை. Because வந்து ரிட்டர்ன் எவிடன்ஸ் த்ரூ ரெஜிஸ்டர் போஸ்ட்ல அவருக்கு வந்து கிடைக்குது, அதை வந்து வைக்கிறாரு.
இப்போ இந்த தகவல் வந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஒரு வாரத்துல வந்து கவர்மெண்ட் வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த பர்டிகுலர் ஜாபுக்காக லெக்சர் ஜாபுக்கு சேஞ்ச் பண்றாங்க. அந்த சேஞ்ச் பண்ற பர்டிகுலர் மேட்டரால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அவர் ஏற்கனவே ஒரு கட் ஆஃப் லிமிட்ல ஒரு ஜாபை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு, வேலை கிடைச்சிருக்கு. பட் இப்போ புதிய கட் ஆஃப் வந்து கிடைக்குது. இப்போ இந்த கட் ஆஃப் விதிகள் இவருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லி அந்த ஜாப் லெட்டரை அவருக்கு கொடுக்காம நிராகரிக்கிறாங்க. இதனால வந்து அவருக்கு வந்து அந்த ஜாப் வந்து கிடைக்கல. இதுல கோபம் அடைந்த அவர் வந்து நேர்ல போய் அந்த பர்டிகுலர் கமிஷன்ல கேட்கறாரு. அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறமா சிவில் வழக்கு வந்து இந்த பர்டிகுலர் ஜாப் கிடைக்கணும்னு சொல்லி தொடர்றாரு. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜூரிடிக்ஷன் லிமிட்ல வர அந்த பர்டிகுலர் கோர்ட்ல இவர் ஃபர்ஸ்ட் தொடங்கும் போது அங்க ஜட்ஜ்மெண்ட் எப்படி வருதுன்னா கவர்மெண்ட் சாதகமா வருது. Because new விதிகள் இவங்களுக்கும் பொருந்தும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பட் அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து இவர் ஹைகோர்ட்ல திரும்பவும் வழக்கு தொடர்றாரு. இப்போ ஹைகோர்ட் வந்து மேலும் மறுபடியும் அப்சர்வேஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த அப்சர்வேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து திரும்பவும் அந்த விசாரணை நடக்குது. இவர்கிட்ட இருக்க எவிடன்ஸை காமிக்கிறாரு. இவர் வந்து 10 வருடத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் வந்து என்ன விதிகளை வந்து போட்டிருக்காங்களோ அந்த விதிகளை ஃபுல்ஃபில் பண்ணி தான் இந்த ரீசன்ட் கமிஷன் வந்து இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இஷ்யூ பண்றாங்க. இவருக்கும் அதன் அடிப்படையில் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணி ஜாப் வந்து கிடைக்குது. இப்போ இங்க கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய கட் ஆஃப் இவருக்கு வந்து பொருந்துமா, ஏன் வந்து அந்த ஜாபை வந்து நிராகரிப்பு செய்யறாங்க, இதுதான் வந்து அந்த கொஷின். அப்போ ஹைகோர்ட் வந்து இதை பத்தி விசாரிப்பாங்க இல்லையா. அப்போ ஒரு டீடைல்டு விசாரணையில அப்சர்வேஷன், கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் ஆல்ரெடி வெகு காலமாக காத்து கொண்டிருக்கார் அந்த கவர்மெண்ட் ஜாப்க்காக. ஏற்கனவே ஒரு தடவை அப்ளை பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அப்ப இருந்த விதிகளின்படி கட் ஆஃப் வந்து இவருக்கு மேட்ச் ஆகல, அது கிடைக்கல, அதுக்கான எவிடன்ஸை சப்மிட் பண்றாரு. திரும்பவும் ஒரு 3 வருட காலத்துக்கு அப்புறம் அந்த ஜாப்ல வந்து திரும்பவும் அட்டன் பண்றார். புதிய கட் ஆஃப் விதிகளின்படி இவருக்கு வந்து மேட்ச் ஆகுது. அண்ட் then வந்து அதன் பிரகாரம் வந்து ஜாப் கிடைச்சிருக்கு. மேலும் வந்து ஜாப் கிடைச்சதுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு விதியின்படி அவருக்கு வந்து நிராகரிப்பு செய்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றது தான் அவருடைய வேண்டுகோளும் பிரேயர். அண்ட் then வந்து நீதிமன்றம் இதை அக்செப்ட் பண்றாங்க. பட் அந்த வேலையை வந்து திரும்பவும் அவருக்கு தர சொல்லி இந்த புதிய கட் ஆஃப் இவருக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது. இப்போ நம்ம இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டா பார்த்தோம். இப்போ நம்ம கொஷின் கேட்டிருக்க நபர் ஒரு விதிகளின் பிரகாரம் கட் ஆஃபா இருந்தாலும் சரி, அந்த விதிகள்ல வேறு என்ன உங்க ஜாப் ரிலேட்டடா நீங்க எந்த ஜாப் கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்றீங்களோ அதுக்கு ரிலேட்டடா எந்த ஒரு கட் ஆஃபாக இருந்தாலும் அந்த பர்டிகுலர் ஜாப்ல உங்களுக்கு ஏதேனும் அந்த ப்ராப்ளம் ஏற்பட்டதுன்னா முதல்ல வந்து நீங்க உங்களுடைய எவிடன்ஸ், நீங்க என்னென்னலாம் அட்டன் பண்ணிருக்கீங்க, அந்த ஜாப் உங்களுக்கு கிடைச்சதா இல்லையா, என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்க, அதோட டீட்டெயில்ஸ் வேணும். அண்ட் then வந்து நீங்க ஃபர்தரா ஒரு புதிய ஆக்ட் வந்திருக்குன்னா அது வந்து எனக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி தான் பரிகாரமாக இந்த ஜாப் எனக்கு வேணும், இது எனக்கு பொருந்தாதுன்னு சொல்லி தான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரணும். இங்கேயும் அதே மாதிரி தான் அந்த வழக்கை தொடர்ந்து இருக்காங்க. மேலும் வந்து இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாபை நீங்கள் வந்து ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். எப்பவுமே நீங்கள் சிச்சுவேட்டரி நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் 80ல் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு எதிர்த்து நீங்கள் ஒரு வழக்கு தொடர போறீங்க, நோட்டீஸ் கொடுக்கணும்னா அதுக்கு 2 மந்த் வந்து அவங்களுக்கான அந்த கூலிங் பீரியட் இருக்குது. அப்போ அந்த பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஜாபை வந்து தொடர முடியும். That means வந்து அந்த கேஸை வந்து தொடர முடியும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், முன்கூட்டியே இந்த டைம் லிமிட்டை வந்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். ஒரு வழக்கு தொடர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், உங்கள்கிட்ட ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்கணும். இது எல்லாமே இருக்குதுன்னா நீங்கள் பிளெயின்ட்டை டிராஃப்ட் பண்ணி உங்களோட ஜூரிடிக்ஷன் கோர்ட்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய அட்வொகேட்டோட ஆலோசனை பண்ணி இனிஷியலாக அந்த கேஸை வந்து தொடரணும். இனிஷியலாக கேஸை தொடரும் போதே நீங்கள் வின் பண்ணணும்னா உங்ககிட்ட ஆதாரங்கள் வந்து ப்ராப்பராக இருக்கணும். உங்கள் கோரிக்கையை வந்து முன்வைக்கக்கூடிய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, அண்ட் then வந்து அந்த கோரிக்கைக்கான முழுக்க உங்களுக்கு என்ன நீங்கள் அந்த பரிகாரம் கேட்குறீங்களோ அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி பார்த்துட்டீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்பீல் வந்து போகலாமா, எனக்கு சரியான ஏற்கனவே இந்த மாதிரி வழக்கு தொடர்ந்துருக்கேன், பட் அந்த வழக்கு எனக்கு சாதகமாக வரல, அப்பீலும் நான் வந்து போகல ஃபர்தரா, ஸோ அப்பீல் போனால் எனக்கு பரிகாரம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பார்த்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல அப்பீல் போயிருக்காங்க. அண்ட் then வந்து ஒரு அப்பீல் நம்ம எதுக்காக போகிறோம், ஏற்கனவே இன்ஃபீரியர் கோர்ட் கொடுத்த அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து உங்ககிட்ட கொஷின் ஆஃப் லா இல்லை ஃபேக்ட் அண்ட் இஷ்யூ ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் அதை நம்ம மேலே எடுத்துட்டு போய் அதை சால்வ் பண்ணுறதுக்கு தான் அப்பீல் போகிறோம். அப்போது தாராளமாக அப்பீல் வந்து பண்ணலாம். ஒருவேளை கால அவகாசம் முடிஞ்சிருச்சு, அப்போ நீங்கள் கொண்டு போகலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டனேஷன் ஆஃப் டிலே வந்து ஃபைல் பண்ணி கொண்டு போகலாம். அதற்கான ப்ராப்பர் ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கணும், நீதிமன்றம் அதை அக்செப்ட் பண்ணால் கொண்டு போகலாம்.